சென்னை புத்தக காட்சியினை முதல் நாளிலேயே வாசகர்கள் ஆர்வமுடன் புத்தகங்களை வாங்கினர். பப்பாசி அமைக்கும் நடத்தும் நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக காட்சி நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் தொடங்கியுள்ளது. ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறும் இந்த புத்தக காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று மாலை தொடங்கி வைத்தார். புத்தக காட்சியில் ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் நாளிலேயே ஏராளமான வாசகர்கள் புத்தக காட்சியை பார்வையிட்டு தங்களுக்கு விருப்பமான நூல்களை வாங்கினர். புத்தக காட்சியில் கடந்த ஆண்டை விட அதிக அளவிலான அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக பதிப்பாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். புத்தக காட்சியை பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடலாம் என்றும் நாள்தோறும் காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை புத்தக காட்சி நடைபெறும் என்று பப்பாசி அமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்த ஸ்டால்களோட எண்ணிக்கை அதிகரித்ததுனால எங்களை மாதிரி சின்ன பதிப்பகங்களும் இந்த புத்தக கண்காட்சியில் இடம் பெற முடிஞ்சிருக்கு. அதனால சின்ன சின்ன எழுத்தாளராக இருக்க எங்களுக்கு கூட இந்த இவ்வளோ பெரிய புத்தக கண்காட்சியில் இடமும் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் வசூலிக்கக்கூடிய பத்து ரூபாயை இந்த வருஷம் கவர்மெண்ட் இல்லாத பண்ணதுனால மக்கள் எல்லாருமே இன்னும் கூடுதலாக வர எங்களை முத நாளே எங்களால் பார்க்க முடியுது. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அண்டு மேலும் நிறைய புதிய எழுத்தாளர்களோட புத்தகங்கள் நாங்கள் பதிப்பிச்சுட்டு இருக்கோம். எல்லாமே புதிய எழுத்தாளர் இருந்தால் கூட நாங்கள் பதிப்பிச்ச ஒவ்வொரு புத்தகமுமே கடந்த ஒரு வருஷத்தில் இரண்டாயிரம் பிரதிகளுக்கு மேலே விற்பனை ஆகிட்டு இருக்கு.
நல்ல ஆர்வமாக புத்தகங்களை மக்கள் தேர்ந்தெடுப்பது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது. மேலும் மேலும் நல்ல புத்தகங்களை வெளியிடணும் அப்படிங்கிற ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் மக்களுடைய வருகையும் புத்தகங்களை பார்க்குற போது மக்கள் மனதிலையும் முகத்திலையும் ஏற்படக்கூடிய நிறைவும் வந்து எங்கள் மாதிரி பதிப்பாளர்களுக்கும் புத்தக விற்பனையாளர்களுக்கும் பெரிய அளவில் மகிழ்ச்சியை தந்து கொண்டிருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
எழுத்தாளர் இமயம், அதே மாதிரி சிந்தனில் நிறைய வந்து ரஷ்யன் லிட்ரேச்சர்ஸ் வந்து நிறைய ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போது குறிப்பாக சொல்லணும்னா குற்றம் தண்டனை, அப்புறம் ரூட்ஸு, வேர்கள், ஏழு தலை அதே ஏழு தலைமுறைகள், அதுக்கப்புறம் நினைவுகள் அழிவதில்லை, அந்த அந்த மாதிரி புத்தகங்கள் நிறைய வந்திருக்கு. ஆனால் அந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி படிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
சென்னையில் book fair மாதிரி வேறு எங்கேயுமே நடக்கல. நாங்களுமே நிறைய ஸ்டேட்ஸ் போயிருக்கோம், நிறைய ஸ்டேட்டுக்கு போயிருக்கோம். ஆனால் அங்கே வந்து புக் ஃபேருக்குன்னு இவ்வளோ பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நம்மளுக்கு எங்கேயுமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணதில்லை. So very happy.